ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இந்த வியாழக்கிழமை காலையிலே நீங்கள் சுகமாயிருப்பீர்களாக. தேவன் உங்களோடு கூட இருந்து உங்களுடைய போக்கையும் வரத்தையும் ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் மனரம்யமாயிருக்க தேவனாகிய கர்த்தர் ஒத்தாசை பண்ணுவாராக. இன்று மாலை நமக்கு சபையில் சகோதரர்களின் ஜெபம் நடைபெற இருக்கிறது. சகோதரர்கள் அதிக அளவிலே வந்து கலந்து கொள்ளும்படி திரும்பவும் நான் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நாம் ஜெபிக்க ஜெபிக்க கர்த்தருடைய வல்லமை அதிகமாக வெளிப்படும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. சாயங்காலத்தில் உங்களை ஆலயத்தில் எதிர்பார்க்கிறேன். நூற்றி முப்பத்தி எட்டாம் சங்கீதம் தாவீதின் சங்கீதம் என்று சொல்லப்படுகிறது. இந்த தாவீதின் சங்கீதத்தினுடைய ஆரம்பத்தில் என்ன சொல்லியிருக்கிறது என்று கேட்டால், உம்மை என் முழு இருதயத்தோடும் துதிப்பேன், தேவர்களுக்கு முன்பாக உம்மை கீர்த்தனம் பண்ணுவேன். சங்கீதக்காரன் தன்னுடைய புஸ்தகத்தில் எழுதும் பொழுது முழு ஆத்மா, முழு பலன், முழு வல்லமை, முழு இருதயம் என்று சொல்லி பல இடங்களிலே தன்னுடைய இருதயத்தின் ஆழத்திலிருந்து முழுமையாக தேவனுக்கென்று தன்னை ஒப்பு கொடுத்து வாழ்கிற ஒரு மனுஷனாய் காணப்பட்டான். இங்கே என்ன சொல்கிறார் என்று கேட்டால், உம்மை என் முழு இருதயத்தோடும் நான் துதிப்பேன், தேவர்களுக்கு முன்பாக உம்மை கீர்த்தனம் பண்ணுவேன், உமது பரிசுத்த ஆலயத்துக்கு நேராய் நான் பணிவேன், உமது கிருபை நிமித்தம் உமது உண்மை நிமித்தம் உமது நாமத்தை துதிப்பேன், உமது சகல பிரஸ்தாபத்தை பார்க்கிலும் உமது வார்த்தையை நீர் எனக்கு மகிமைப்படுத்தி இருக்கிறீர். அப்போ சங்கீதக்காரனுடைய காரியம் என்னவென்று கேட்டால், தேவன் அவனுக்கு செய்ததை நினைத்து எப்பொழுதும் கர்த்தரை மகிமைப்படுத்துகிறதில் துதிக்கிறதில் அவன் கொஞ்சம் கூட குறையாதவனாய் காணப்பட்டான். ஆகையினால தான் தேவனாகிய கர்த்தர் தாவீதை குறித்து சொல்லும்போது என்னுடைய இருதயத்துக்கு ஏற்றவன் என்று சொல்லியிருக்கிறார். இந்த சங்கீதத்தில் முதல் வசனத்தில் வாசிக்கும் போது, உம்மை என் முழு இருதயத்தோடும் துதிப்பேன், தேவர்களுக்கு முன்பாக, அதாவது மனுஷருக்கு முன்பாக மாத்திரமல்ல, எந்த தேவர்களாக இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் முன்பாய் நான் கர்த்தரை துதிப்பேன். அந்த ஒரு நிச்சயம், அந்த தைரியம் அவனுக்குள்ளே காணப்பட்டது. ஆகையினாலே அந்த சங்கீதத்தினுடைய ஆறாம் வசனத்தில் சொல்லியிருக்கு, கர்த்தர் உயர்ந்தவராயிருந்தும் வானங்களுக்கு மேலானவர், ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தா, உயர்ந்தவராயிருந்தும் தாழ்மை உள்ளவனை நோக்கி பார்க்கிறார், மேட்டிமை உள்ளவனையோ தூரத்திலிருந்து அறிகிறார். இப்படிப்பட்ட தேவனாகி கர்த்தர் என்னுடைய ஆண்டவராக இருக்கிறதுனால அவர் என்ன செய்வார் என்று கேட்டால், நான் துன்பத்தின் நடுவிலே நடந்தால், துன்பத்தின் நடுவிலே நடந்தால், ஓ ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில் இந்த வார்த்தையை கேட்கும் பொழுதே நம்மில் சிலர் ஒருவேளை துன்பத்தின் நடுவிலே நடந்து கொண்டிருக்கலாம். ஆனால் உங்களை தைரியப்படுத்தும்படியாய், உற்சாகப்படுத்தும்படியாய் கர்த்தருடைய வார்த்தையிலிருந்து நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். நான் துன்பத்தின் நடுவில் நடந்தாலும் நீர் என்னை உயிர்ப்பிப்பீர்.
நீர் என்னை உயிர்ப்பிப்பீர், உமது வலதுகரம் என்னை ரட்சிக்கும். இந்த காலை வேளையில நீங்களும் நானும் அல்லாவிட்டால் இந்த வசனத்தை கேட்கிற யாரா இருந்தாலும் துன்பத்தின் வழியாய் நடக்கிறவர்களாய் இருந்தால், அதே வேளையில நீங்கள் ஆண்டவராகிய கர்த்தரை முழு இருதயத்தோடும் துதிக்கிறவர்களாய், யாருக்கு முன்பாகவும் கர்த்தரை உயர்த்துகிறவர்களாய் காணப்பட்டால், நான் துன்பத்தில் நடந்தாலும் துன்பத்தின் நடுவிலே நடந்தாலும் என்னை உயிர்ப்பிப்பீர், உமது வலதுகரம் ரட்சிக்கும். ஏனென்று கேட்டால் கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். இந்த நாளிலே தேவனாகிய கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவருக்கும் எனக்கும் எல்லாவற்றையும் நமக்காக செய்து முடிப்பாராக. பரிசுத்த பிதாவே, இயேசுவின் நாமத்தினாலே இன்றைக்கு தந்த வார்த்தைகளுக்காய் நன்றி. நாங்கள் உம்மை எந்த சூழலிலும் உம்மை துதிக்கிறவர்களாய் காணப்பட, யாருக்கு முன்பாகும் எந்த ஜனங்களுக்கு முன்பாகும் வெட்கமற்று உம்மை துதிக்கத்தக்கதாய் காணப்பட எங்களுக்கு உதவி செய்ய நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் நாங்கள் துன்பத்தில் நடந்தாலும் துன்பத்தின் நடுவிலே நடந்தாலும் நீர் எங்களை உயிர்ப்பிக்கிற கர்த்தர், நீர் எங்களை ரட்சிக்கிற கர்த்தர், உமது வலது கரம் எங்களை தாங்கும், எனக்காக எல்லாவற்றையும் செய்து முடிக்கிற கர்த்தர். இதை இந்த கால வேளையில நாங்கள் உணர்ந்தவர்களாய் உம்மோடு நெருங்கி வாழ உதவி செய்யும். இதை யாவருக்கும் அறிவிக்க எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். நான் துன்பத்தின் நடுவில் நடந்தாலும் தேவரீர் நீர் என்னை உயிர்ப்பிப்பீர், உமது வலது கரம் என்னை ரட்சிக்கும். God bless you abundantly again and again and again and again. Amen.